How to invest in gold. இந்த வீடியோவில் நாம் விளக்குவோம் பிசிக்கல் கோல்டை தவிர கோல்டில் எப்படி முதலீடு செய்வது என்று. தங்கத்தில் முதலீடு செய்ய சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ், அதாவது SGB, தற்போது மிகவும் பிரபலமான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் ஆகும். இது இந்திய அரசு மூலம் வெளியிடப்பட்டிருக்கும் பாண்ட் ஆகும். இது தங்கத்தின் கிராமின் அடிப்படையில் டினாமினேட் செய்யப்பட்டுள்ளது. SGB மதிப்பு ஒரு கிராம் தங்கத்திற்கு சமமாக இருக்கும். இதன் மூலம் நீங்கள் 24 கேரட்டின் 99.9% சுத்தமான தங்கத்தில் முதலீடு செய்யலாம். இது பிசிக்கல் கோல்டில் முதலீடு செய்வதற்கான ஆப்ஷன். SGB maturity அடைய 8 ஆண்டு காலமாகும். ஆனால் நீங்கள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு மெச்சூரிட்டிக்கு முன்பே இதை ரெடீம் செய்யலாம். SGB எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் செய்யப்பட்டுள்ளது. இதை சந்தையில் ட்ரேட் செய்யலாம். SGBயின் முதலீடு செய்வதன் நன்மைகள். SGBயில் முதலீடு செய்வதன் மிகப்பெரிய நன்மை எதுவென்றால் இதில் கிடைக்கக்கூடிய 2.5% ஆண்டு வட்டி. தங்கத்தின் விலை அதிகரித்தாலும் சரி குறைந்தாலும் சரி உங்களுக்கு இந்த வட்டி கட்டாயம் கிடைக்கும். தங்கத்தில் முதலீடு செய்வதன் மற்ற எந்த ஒரு ஆப்ஷனும் தங்கத்தின் விலை அதிகரிப்பதன் நன்மையை தரும். ஆனால் தனியாக வட்டியை தராது. SGBக்கு இன்னும் பல நன்மைகளும் இருக்கின்றன. அதாவது அரசு மூலம் வெளியிடப்பட்டிருக்கும் இன்ஸ்ட்ருமெண்டின் சேஃப்டி. நீங்கள் SGBயை மெச்சூரிட்டி வரை வைத்திருந்தால் ரிடெம்ஷன் செய்யும் போது கேபிட்டல் கெயின் மீது வரி விதிக்கப்படாது. சாவரின் கோல்டு பாண்டுகளை எப்படி வாங்குவது? அரசு அவ்வப்போது RBI மூலம் SGBயின் புதிய சீரிஸை வெளியிடுகிறது. அப்போது நீங்கள் அதை பிரைமரி இஷ்யூவில் வாங்கலாம். பிரைமரி மார்க்கெட், அதாவது RBI இடமிருந்து நேரடியாக வாங்கினால் நீங்கள் புரோக்கரேஜ் கொடுக்க தேவையில்லை. இதை தவிர நீங்கள் SGB secondary மார்க்கெட்டிலும் stock எக்ஸ்சேஞ்சில் மார்க்கெட் விலையிலும் வாங்கலாம். தங்கத்தில் முதலீடு செய்ய மற்றொரு ஆப்ஷன் எலக்ட்ரானிக் கோல்டு ரிசீட்ஸ், அதாவது EGR. EGR ஒரு எலக்ட்ரானிக் ரசீது ஆகும். இதை வால்ட் மேனேஜர் நீங்கள் தங்கத்தை ஒப்படைத்த பிறகு அளிப்பார். இது ஒரு செக்யூரிட்டியை போல stock எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் செய்யப்படுகிறது. EGRஐ டிமேட் அக்கவுண்ட் மூலம் ஷேர்ஸை போல வாங்கலாம் மற்றும் விற்கலாம். தங்கத்தில் முதலீடு செய்வதற்கான இன்னொரு ஆப்ஷனும் உள்ளது, கோல்டு ETF. முதலில் ETF என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். ETF அதாவது exchange ட்ரேடட் ஃபண்ட். இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸின் ஸ்கீம்ஸ் ஆகும். இது stock எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் செய்யப்படுகிறது. கோல்டு ETF 99.5% சுத்தமான தங்கத்தில் முதலீடு செய்கிறது. பிறகு தங்கத்தின் விலையை கவனமாக ட்ராக் செய்கிறது.
கோல்டு ETF இல் முதலீடு செய்ய டிமேட் அக்கவுண்ட் அவசியமானது. இது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் செய்யப்படுவதால் இதன் விலைகள் டிமாண்ட் மற்றும் சப்ளையின் படி ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். நீங்கள் கோல்டில் ரியல் டைம் விலையில் கோல்டு ETF வாங்கலாம், விற்கலாம். குறுகிய கால முதலீட்டிற்கு லிக்விடிட்டியின் அடிப்படையில் கோல்டு ETF மற்றும் EGR, பிறகு நீண்ட கால முதலீட்டிற்கு சாவரின் கோல்டு பாண்ட்கள் நல்ல ஆப்ஷன்களாகும். முதலீட்டாளர்கள் தங்கள் தேவையின்படி தங்கத்தில் முதலீடு செய்ய ஏதாவது ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கலாம்.